இடத்துல கொட்டிடுறோம். இதைத்தான் வந்து நம்மளுடைய தொழிலாளிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த பிளாஸ்டிக் வந்து அது மாதிரி வந்து மக்கும் தன்மையில இருக்கக்கூடிய குப்பையில தனியாகவும், பிளாஸ்டிக் மாதிரி மக்காததுல வந்து தனியா பிரிச்சு போட்டீங்கன்னா இது கடைசி வரைக்கும் வந்து அப்படியே தனியாவே போய் வந்து பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் உள்பட இந்த மாதிரி பொருள் எல்லாம் மறுசுழற்சிக்கு பயன்படும். மற்ற மக்கும் குப்பைகளை பூரா வந்து உரமாக்கியோ அல்லது வந்து நமக்கு இந்த பயோமெத்தனேஷன் பிளான்ட் சொல்லக்கூடிய அளவுல அந்த கேஸாக விற்பனை பண்ணியோ ஏதோ ஒரு வகையில பயன்படுத்திடுவாங்க. அதனால வந்து சுற்றுச்சூழல் பாது இது மாசுபடாம இருக்கிற அடிப்படையில இதெல்லாம் வந்து தனித்தனியா பிரிச்சு வாங்கணுங்கிறத நம்ம வீட்டுக்கு வீடு வந்து நம்ம வந்து குப்பை வண்டியை கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியா தான் வந்து இந்த பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த கடைக்காரர்கள் மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய வரக்கூடிய பேசஞ்சர்ஸ் வர்றவங்க, மற்ற பொதுமக்கள் எல்லாருமே வந்து இதை வந்து முறையா வந்து கையாளணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு எல்லாம் வந்து விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக தான் இந்த ஒரு அமைப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுல வந்து நிறைய வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த இருக்கக்கூடிய இந்த கொள்கலன்களை பூரா வந்து டாக்டர் சுதாகர் வாங்கி கொடுத்திருக்காங்க. அவர்களுக்கு இந்த மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இது போன்ற பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டு நிறைய வந்து நம்மளுடைய சுற்றுச்சூழல் மாசுபடுவதற்கான காரணங்களையும் தெரிந்து அதை எப்படி எல்லாம் மாற்ற வேண்டும் என்பதற்கான எங்களுக்கு பல்வேறு விதத்தில் ஆலோசனை சொல்லி வருகிறார்கள். அவர்களுக்கு நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும் மாநகராட்சி சார்பாகவும் உங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய பணி சிறக்க நாங்கள் வாழ்த்துகிறோம். அது போன்ற திருமதி ஜானகி இளஞ்சிங்கிற அமைப்பு வந்து இப்ப சமீப காலங்களில் வந்து அவங்க வந்து பல்வேறு வேற ஒரு லைன்ல ட்ராக்ல இருந்தவங்களை வந்து இந்த மாதிரி வந்து என்வாயன்மெண்டல் ரிலேட்டட் இதுல வந்து உள்ள நுழைஞ்சாங்க. ஒரு ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா அவங்க வந்து இப்ப ஈரோடு மாவட்டம் முழுவதுமே வந்து இது மாதிரி நிறைய காரியங்கள்ல அவங்களுடைய சொந்த ஒரு உடல் உழைப்பு மன உறுதி காரணமாக வந்து நிறைய அந்த இளைஞர்களையும் பெண்களையும் எல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி அமைப்பு ஏற்பட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய பணி மேலும் மேலும் சிறப்பதற்கும் இது போன்ற ஒரு அமைப்பு ரீதியாக எங்களுக்கு நீங்க உதவி செய்யும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.